வணக்கம் மக்களே, 2025 IPL தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தான் ஆடிய முதல் 6 போட்டிகள்ல ஒரு வெற்றியை மட்டுமே பதிவு செஞ்சிருக்காங்க. 5 தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. இந்த நிலையில அந்த அணியால பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியுமா? அதுக்கு எத்தனை வெற்றிகள் பெற வேண்டும்? csk அணிக்கு இன்னும் எத்தனை லீக் போட்டிகள் மீதம் இருக்கு இப்படின்றத பத்தி எல்லாம் பார்க்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி IPL வரலாற்றிலேயே தொடர்ந்து 5 போட்டிகள்ல தோல்வி அடைஞ்சதே கிடையாது. அப்படி ஒரு மோசமான நிலையை 2025 IPL தொடர்ல சந்திச்சிருக்காங்க. இந்த வருஷம் csk அணி மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக விளையாடிய முதல் போட்டியில வெற்றி பெற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆடிய 5 போட்டிகள்ல 5 வெவ்வேறு அணிகளுக்கு எதிராக படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. இதையடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 2 புள்ளிகளோட -1.554 அப்படின்ற ரன் ரேட்டோட 9வது இடத்துல இருக்காங்க. இந்த நிலையில இருந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற வேண்டும் அப்படின்னா csk அணி இன்னும் 7 வெற்றிகளை பெறணும். பொதுவா IPL league சுற்றுல 8 வெற்றிகளை பெற்று 16 புள்ளிகளோட ஒரு அணி இருந்தா நிச்சயமா பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறலாம். இதுவரை அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. சில சமயம் 14 இல்லைன்னா 12 புள்ளிகள் பெற்று இருந்தாலும் மற்ற அணிகளோட நெட் ரன் ரேட்டை வச்சு சில அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. ஆனா 16 புள்ளிகள் இருந்தால் மட்டுமே உறுதியா பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லலாம். கடந்த ஆண்டு கூட rcb இந்த முறையில தான் உள்ள போயிருப்பாங்க. அந்த வகையில பார்க்கும்போது csk அணிக்கு இன்னும் 8 போட்டிகள் மீதம் இருக்கு. அதுல 7 வெற்றிகளை பெற்றால் உறுதியா பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். ஒருவேளை 8 போட்டிகள்ல 6 வெற்றிகளை பெற்றாலும் மற்ற அணிகளோட வெற்றி தோல்வி மற்றும் புள்ளிகளை வச்சு csk அணி பிளே ஆஃப் குள்ள போகலாம். ஆனா நிச்சயமா 6 இல்லனா 7 வெற்றிகள் கண்டிப்பா தேவை. இன்னும் 8 போட்டிகள் மீதம் இருக்கு. அந்த வகையில பார்த்தா இனி csk அணி எந்த ஒரு போட்டியிலுமே தோல்வி அடையக்கூடாது. தொடர்ந்து வெற்றிகளை மட்டுமே பெற்றுக்கிட்டே இருக்கணும். ஆனா அந்த அணி தற்போது இருக்கக்கூடிய நிலையில இது சாத்தியமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில பல்வேறு பலவீனங்கள் இருக்கு. பவுலிங், பேட்டிங், அணி தேர்வு, கேப்டன்சி, அணியோட திட்டம், சொந்த மைதானமான சேப்பாக்கத்தை பயன்படுத்துற விதம் இப்படின்னு எல்லாமே படு சொதப்பலாதான் இருக்கு. இதுல இருந்து csk மீண்டு வரும் அப்படின்னு யாராலையும் கண்டிப்பா சொல்ல முடியாது. அடுத்து உள்ள 8 போட்டிகள்ல csk அணி 4 இல்லைன்னா 5 வெற்றிகளை பெற்றாலே அது வியக்கத்தக்க விஷயமா தான் பார்க்கப்படுது. இப்போ இத பத்தி பல்வேறு ஜாம்பவான் வீரர்களும் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதுல நம்ம மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, csk அணியை அவ்வளோ லேஸ்ல நாம எடை போற்ற முடியாது. மேத்தமெட்டிக்கா இப்ப கூட பிளே ஆஃப் வாய்ப்பு அதிகமா csk இருக்கு. அதை எப்படி தங்களுக்கு சாதகமா மாத்திக்கணும் அப்படின்றது csk தெரியும். அதுவும் குறிப்பா dhoni க்கு நல்லாவே தெரியும். கிரிக்கெட்ல ஜாம்பவான் வீரரா திகழக்கூடிய dhoni க்கு எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தும் மீண்டு வரக்கூடிய அனுபவம் இருக்கு அப்படின்னு சச்சின் தன்னோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதோட csk அணியை குறைச்சு மதிப்பிட வேண்டாம் அப்படின்னு சச்சின் தெரிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.